முடிஞ்ச அளவுக்கு அங்கே கான்ஃப்ளிக்ட் இருக்கக்கூடாது அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. தன்னை ரொம்ப அழகாக வச்சுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இங்கே ஒரு கலவரமே போயிட்டு இருக்கு, நம்ம அவசர அவசரமாக ஒன்று கிளம்பிட்டு இருக்கோம்னா சரி எல்லாம் விட என் ட்ரெஸ் நல்லா இருக்கா, பழகுறதுக்கு தயங்குவாங்க. தன்னை வெளிப்படுத்திக்கிறதுல ரொம்ப லேட் பண்ணுவாங்க. பேசுறவங்களுக்கு ரொம்ப டவுட் பண்ணுவாங்க.
ம்.
எடுத்தோம் கவுத்தோங்கிற ஒரு முடிவு இருக்கும். கல்யாணம் பண்ணுறதும் டிவோர்ஸ் பண்ணுறதும் இவங்களா தான் இருப்பாங்க. ஹெட் ஃபைட் இருக்கும் இவங்கள்ட்ட. மோஸ்ட்லி டூ ஃபேஸஸ் இருக்கும். இன்னசென்ட் ஃபேஸ் ஒன்று காட்டுவாங்க, உள்ளுக்குள்ளார ஒரு ஒர்க்குன்னு ஒன்று கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஜெயிச்சாகணும்னு நினைப்பாங்க. எமோஷன் வந்து நீங்கள் தலைகீழ நின்னாலும் அவங்களுக்கு வந்து எமோஷன்ஸ் வந்து அவங்களுடைய ஜீனே, தனுசு ராசியோட ஜீனே வந்து எமோஷன்ஸோட கனெக்ட் ஆகாமல் எல்லாமே மெட்டீரியலிஸ்டிக் திங்கிங்காகவே இருக்கும். இவங்க ஒர்க் பிளேஸில் இருக்காங்கன்னா they are very perfect, day and night
okay.
சோம்பேறியாக இருப்பாங்க. அவங்களுடைய வேல்யூ தெரியாது, அவங்க பவர் தெரியாது அவங்களுக்கு. ஒர்க் பிளேஸில் இருக்காங்க அப்படின்னா ரொம்ப கிரவுண்டடாக இருப்பாங்க. புத்தி சரியில்லாத மகரமும் இருக்கிறாங்க. magaram தகரம்ங்கிறது அவங்களுக்கு தான் அது பொருந்தும். சைக்கு மாதிரி ஆயிடுவாங்க. இல்லீகல் ரிலேஷன்ஷிப்ஸில் போகிறது கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணி போகிறவங்க ஒரு சிகரம். ஒர்க் அப்படின்னு வரப்போ வந்து ரொம்ப கிளியராக இருக்கும். நாலேஜ் ஷேர் பண்ண மாட்டாங்க. இவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் நிறையா இருப்பாங்க. அவங்களுடைய செயல்பாட்டில் தான் எல்லாமே காட்டுவாங்க. எல்லாத்துக்கும் ஒரு சூதிங் பர்சனாக இருப்பாங்க அவங்க. எல்லாத்தோடைய ரகசியமும் கும்பம் வச்சிருக்கும். பட் கும்பத்தை பற்றி ரகசியம், இந்த மீன் தண்ணியில் இருக்கப்போ எப்படி வந்து தண்ணி தன் மேலே படாமல் ஒரு ஒரு லைஃப் வாழுதோ, இவங்களே ஒரு மிஸ்டீரியஸானவங்க தான் மீனம். பார்ட்டி லைஃப், பார்ட்டி அனிமல், நல்ல ட்ரெஸ் பண்ணிக்க அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். மோஸ்ட்லி அம்மா கிட்ட ஏதாவது பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். ரொம்ப ஒர்க்கஹாலிக். ஒர்க்கஹாலிக்னா சொல்லி காட்டிகிட்டே இருக்கிறது. anmegam கனெக்டிவிட்டி.
அடுத்து thulam.
thulam வந்து ஆல்வேஸ் பேலன்சிங். thulam எப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு அங்கே கான்ஃப்ளிக்ட் இருக்கக்கூடாது அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. பட் ஆனால் they are the conflict creators.
Okay.
ஆனால் அவங்களுக்கு எங்கேயும் சண்டை நடந்துடக்கூடாது, அவங்கள யாரும் ஒன்றும் நினச்சிடக்கூடாது.
அவங்க பிரச்சனைய பண்ணிருவாங்க. ஆனா அது அவங்களுக்கு அஃபெக்ட் ஆகக்கூடாது.
ஏன் அவங்க பிரச்சனையை அவங்க தான் அங்கே பிரச்சனையாகவே இருக்க வாய்ப்புகள் நிறையா இருக்கும்.
ஓகே.
அதை யாரும் போய் கேள்வி கேட்டுறக்கூடாது, அப்படியே விட்டுறணும்னு நினைப்பாங்க.
ம்ஹ்ம்.
தன்னை ரொம்ப அழகாக வச்சுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இங்கே ஒரு கலவரமே போயிட்டுருக்கு, நம்ம அவசர அவசரமாக ஒன்று கிளம்பிட்டு இருக்கோம்னா சரி எல்லாம் விட என் ட்ரெஸ் நல்லா இருக்கா அப்படின்னு கேட்பாங்க.
இந்த ரணகலத்திலயும் உனக்கு ஒரு குதூகலம் கேக்குதா?
ஆமாம், இந்த ரணகலத்துலேயும் உனக்கு ஒரு குதூகலமாங்கிற மாதிரியே இருக்கும் அவங்களுடைய பிஹேவியர் நமக்கு. அவங்க ஈஸியாக மக்களை ஜட்ஜ் பண்ணுவாங்க. சம்டைம்ஸ் வந்து ரொம்ப ரிசர்வ் டைப்பும் துலாமில் வருவாங்க. பழகுறதுக்கு தயங்குவாங்க. ஒருத்தவங்க கிட்ட போய் தன்னை வெளிப்படுத்திக்கிறதுல ரொம்ப லேட் பண்ணுவாங்க. கற்றுக்கிறதுலையும் ரொம்ப லேட் பண்ணுவாங்க. ஒரு ஸ்கூல் ஆகட்டும், ஒரு காலேஜ் ஆகட்டும், ஒர்க் பிளேஸ் ஆகட்டும், பார்க்குறவங்களுக்கு வந்து இவங்க ஒரு டிஃப்ரெண்ட்டாகவே தெரிஞ்சிட்டு இருப்பாங்க. என்ன அப்படின்னா பார்த்துட்டே இருப்பாங்க, பதிலே பேச மாட்டாங்க. திடீர்னு ஒரு நாளைக்கு பேசுவாங்க. பேசுகிறப்ப எங்கேருந்து உனக்கு இவ்வளோ விஷயம் தெரிஞ்சிச்சு அப்படிங்கிற அவ்வளோ அனலைஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்சர்வர்ஸ் அவங்க, ஒரு நல்ல அப்சர்வர்ஸ்.
ஓகே.
இவங்கக்கிட்ட வார்த்தைகளெல்லாம் விட்டுட்டோம் மாட்டிக்குவோம்,
ம். ஓகே. பார்த்து பேசணும் அவங்கள்ட்ட.
தலைவலி வந்துடும். பேசுகிறவங்களுக்கு தலைவலி வந்துடும். இந்த வடிவேல் கதை மாதிரி, என்ன சொன்னியா, என்ன பார்த்தியா, என் திருப்பி திருப்பி பேசுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சொல்யூஷன் வராது.
ஆ. ஓகே. அடுத்து விருச்சிகம்.
விருச்சகம் வந்து இவங்க வந்து கரெக்டாக சொல்லணும்னா எங்கேயாவது ஒரு இன்வெஸ்ட் பண்ணுற போலீஸாக இருந்தாங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஏன்னா நோண்டி நொங்கெடுக்கிறதுனா இவங்க தான். ரொம்ப டவுட் பண்ணுவாங்க, அவ்வளோ சீக்கிரம் யாரையுமே நம்பவே மாட்டாங்க. அதாவது பர்ஃபெக்டாக இருக்கவங்கள நம்ப மாட்டாங்க, இம்பர்ஃபெக்டாக இருக்கவங்கள ஆன் ஸ்பாட் நம்புவாங்க. டெசிஷன் மேக்கிங் ஆன் ஸ்பாட் இருக்கும் அவங்களுக்கு.
ம்.
எடுத்தோம் கவுத்தோங்கிற ஒரு முடிவு இருக்கும், எடுத்தோம் கவுத்தோன்னு தூக்கி எறிகிறதா இருக்கும். இம்மிடியட்டாக ஃப்ரெண்ட் ஆவாங்க, இம்மிடியட்டாக எனிமி ஆவாங்க. இவங்க தான் வந்து கல்யாணம் பண்ணுறதும் டிவோர்ஸ் பண்ணுறதும் இவங்களா தான் இருப்பாங்க. அந்த பார்ட்னரை ஹேண்டில் பண்ண முடியாமல் போகிறது, பொறுமையை வந்து கரெக்டாக பேலன்ஸ் பண்ண தெரியாது இவங்களுக்கு. நல்ல அறிவு தான், பணம்லாம் இவங்கள்ட்ட நிறையா வரும், ஆனால் அந்த பணத்தை சேர்த்து வைக்க தெரியாது. தாம் தூம்னு ஒரு செலவு இருக்கும், டாம்பிகமாக இருக்கும், ரொம்ப ஹெட் ஃபைட் இருக்கும் இவங்கள்ட்ட மோஸ்ட்லி. என்கிட்ட இருக்குது, எனக்கு எல்லாம் தெரியும், நாலேஜை வந்து முடிஞ்ச அளவுக்கு கன்ஸ்ட்ரைண்டாக வச்சுக்க பார்ப்பாங்க, வெளியே ஷேர் பண்ணிக்க மாட்டாங்க. இவங்கள்ட்டையும் டூ ஃபேஸஸ் இருக்கும். இன்னசென்ட் ஃபேஸ் ஒன்று காட்டுவாங்க, உள்ளுக்குள்ளார ஒரு வெஞ்சன்ஸ் இருந்துக்கிட்டு இருக்கும். இவங்கள்ட்ட வந்து ரெண்டு கேட்டகரி ரொம்ப இன்னசென்ட் பீப்புளும் இருக்காங்க விருச்சகத்தில். என்ன சொன்னாலும் புரியாது. நீங்கள் எவ்வளோ கிளியராக ஒரு ஒரு விஷயத்த சொன்னாலுமே வேற ஏதோ ஒரு விஷயத்தை திங்க் பண்ணிட்டு இருப்பாங்க. நிறைய விஷயங்களை கோட்டை விட்டுருவாங்க. நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் விருச்சகத்துக்கு வரும். வாலண்டியராக தன்னைத்தானே கெடுத்துக்கிறது யாருன்னா விருச்சகம் தான். ஆஃபீஸ் ஆஃபீஸ் ஒரு ஆஃபீஸில் விருச்சகம் இருக்காங்க அப்படின்னா அந்த ஒரு நல்ல ஒரு என்டர்டெய்னராக இருப்பாங்க ஆஃபீஸில். ஷார்ட் டெம்பர்ட், டக்குன்னு எல்லாத்துக்கிட்டையும் சண்டை போட்டுட்டு போயிடுவாங்க. பொசசிவ். எனக்கு ஒரு விருச்சகம் விருச்சகம் நான் இருக்கேன், எனக்கு ஒரு ஃப்ரெண்டு இருக்காங்க, நான் அவங்கள்ட்ட சண்டை போட்டேன் அப்படின்னா இவங்க போய் அவங்கள்ட்ட பேசவே கூடாது, எல்லாத்துக்கிட்டையும் போய் சண்டை போட்டுருவாங்க, ஐசோலேட் பண்ணிடுவாங்க. ஸோ விருச்சகத்துக்கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் வந்து வச்சுக்கிறது, ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிறது பொறுமைசாலியால் தான் அதை பண்ண முடியும். பொறுமை வேணும்.
ஓகே. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு. நீங்க இவ்ளோ சொல்றீங்க. ஓகே. நெக்ஸ்ட் வந்துட்டு தனுசு ராசி.
தனுசு ராசி வந்து வீட்டில் எலி வெளியில் புலி.
ஓகே.
இவங்களும் வந்து ஒர்க்குன்னு ஒன்று கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஜெயிச்சாகணும்னு நினைப்பாங்க. நீங்கள் ஒரு மலையை வெட்டுறக்கு ஒரு பேப்பர் கட்டிங் சிசரை கொடுத்தா கூட வச்சு வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. இந்த பேப்பர் கட்டிங் சிசரை வச்சு மலையை உடச்சிட முடியுமானா முடி உடைப்பாங்க. அதை எப்படி அதை ஷார்பன் பண்ணி பண்ணணுமோ அவங்களுக்கு அந்த அறிவு கடு அறிவு ஜாஸ்தி. அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து நாலேஜ் டெவலப் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதில் ட்ராபேக் என்ன அப்படின்னா, அந்த நாலேஜ் டெவலப் பண்ணுறதுல ரொம்ப மெட்டீரியலிஸ்டிக்காக இருக்கும், எமோஷன் கிடையாது, எமோஷன்ஸ் இருக்காது. எமோஷன் வந்து நீங்கள் தலைகீழ நின்னாலும் அவங்களுக்கு வந்து எமோஷன்ஸ் வந்து அவங்களுடைய ஜீனே, தனுசு ராசியோட ஜீனே வந்து எமோஷன்ஸோட கனெக்ட் ஆகாமல் எல்லாமே மெட்டீரியலிஸ்டிக் திங்கிங்காகவே இருக்கும், ப்ராக்டிக்கல் திங்கிங்காக இருக்கும், லாஜிக்கல் திங்கிங்காக இருக்கும்.
யாராவது ஒருத்தவங்க வந்து பிரச்சனை அப்படின்னு அவங்கள்ட்ட போய் ஒரு பிரச்சனையை சொல்கிறாங்க அப்படின்னா, எவ்வளோ பெரிய ஒரு துக்கமான ஒரு விஷயத்தை போய் அவங்கள்ட்ட போய் சொன்னாலும் ரொம்ப கேஷுவலாக கேட்டு லாஜிக்கலான ஒரு சொல்யூஷன் தான் சொல்லுவாங்க. எமோஷனை கனெக்ட் பண்ணி சொல்ல மாட்டாங்க. சரி பரவாயில்லப்பா விடுப்பா அது அப்படிதான் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. நீங்கள் இப்படி இப்படி பண்ணியிருந்தா இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்காது, இது இப்படி இப்படி பண்ணதுனால இப்படி ஆயிடுச்சு, இனிமேல் நீங்கள் இந்த பேட்டர்னில் போங்கன்னு இருப்பாங்க. அப்போ அந்த துக்கத்தில் இருக்கவங்களுக்கு கேட்குற கெப்பாசிட்டி கிடையாது. அவங்களுக்கு தேவை ஒரு சூதிங் சோலாக இருக்கும்.
ம்.
அது இங்கே தனுசுட்ட வராது.
ஓகே.
இவங்க ஒர்க் பிளேஸில் இருக்காங்கன்னா they are very perfect. தனுசு காம்படிட்டர்ஸ் இருக்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அவங்கள யாரும் வந்து எதுவும் பேசிடக்கூடாது, தப்பாக ஒர்க் பண்ணிட்டீங்கன்னு சொல்லிடக்கூடாது. அப்ரிஷியேஷன் பண்ண பண்ண தனுசு ராசியை வந்து ஒர்க் பயங்கரமாக பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. Day and night Work பண்ணி கொடுப்பாங்க.
okay. ஓகே. மகர ராசி.
மகர ராசி வந்து இவங்களுக்கும் வந்து கிராஜுவலான ஒரு க்ரோத்து தான் லைஃப்பில் இருக்கும்.
ம்.
magaram சோம்பேறியாக இருப்பாங்க. அவங்களோட லைஃப் என்னன்னு அவங்களுக்கு வந்து ஆரம்பத்தில் தெரியாது, அவங்களோட வேல்யூ தெரியாது, அவங்க பவர் தெரியாது அவங்களுக்கு. ஒரு மாதிரி ஒரு எது அதாவது ஒரு சின்ன வயசுலேருந்து ஒரு ட்ராவல் சொல்லணும், அவங்களோட வளர்கிற வரைக்கும் ட்ராவல் சொல்லணும்னா மகரத்தை கும்பத்தெல்லாம் அந்த மாதிரி சொல்லலாம். ஏன்னா இவங்களுடைய பவர் தெரியறதுக்கு இவங்க ரொம்ப ரொம்ப டைம் எடுக்கிறது. எப்படின்னா நிறைய வந்து டீக்ரேட் ஆகிட்டே இருப்பாங்க. எதில் நம்ம கரெக்டு, ஒரு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டியே பண்ணணும்னா அவ்வளோ கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும் அவங்களுக்கு. இது வருமா வராதா, இவங்க என்ன சொல்லுவாங்க, அவங்க என்ன சொல்லுவாங்க, யார் மனசையும் நோகடிச்சிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தாழ்வு மனப்பான்மை இது எல்லாமே இருக்கும். அவங்களுக்கு ஃப்யூச்சரை பற்றின ஒரு கிளாரிட்டியே வராது. கனவுகள் நிறையா இருக்கும், கிளாரிட்டி வரக்கு ரொம்ப டைம் எடுக்கும். ஏன்னா டீக்ரேடேஷன்லேயே இருக்கிறதுனால அவங்க வந்து இவங்க இவங்கள வச்சு சரியான ஒரு வேலை வாங்கலாம். ஒரு ஒர்க் பிளேஸில் இருக்காங்க அப்படின்னா ரொம்ப கிரவுண்டடாக இருப்பாங்க, ரொம்ப டவுன் டு எர்த்தாக இருப்பாங்க, எல்லாத்துக்கிட்டையும் ரொம்ப பேசி பழகுறவங்களா இருப்பாங்க, எல்லாத்துக்கிட்டையுமே ஈக்குவலாக இருக்கும், பார்ஷியாலிட்டி இருக்காது இவங்கள்ட்ட. இது வந்து one of the good quality. இதே இது வந்து புத்தி சரியில்லாத மகரமும் இருக்கிறாங்க. magaram தகரம்ங்கிறது அவங்களுக்கு தான் அது பொருந்தும். என்ன அப்படின்னா தரிகட்டத்தனமாக அவங்களோட லைஃப் ஸ்டைல் இருக்கும். எப்படின்னா யாரை சொல்கிறதையும் கேட்க மாட்டாங்க, சைக்கு மாதிரி ஆயிடுவாங்க. இன்னொரு பார்ட் ஆஃப் magaram சைக்கு மாதிரி அப்படின்னா இல்லீகல் ரிலேஷன்ஷிப்ஸில் போகிறது, அதை ஜஸ்டிஃபை பண்ணுறது, என்னோடய லைஃப் இப்படி தான் அப்படின்னு நினச்சிட்டு போகிறது, ஒரு ஒரு பர்ஃபெக்ஷன் இருக்காது.
ஓகே.
அழுக்கு லட்சுமின்னு சொல்லுவாங்க அதை. இந்த அழுக்கு லட்சுமி வேலையெல்லாம் வந்து இன்னொரு பார்ட் ஆஃப் மகரம்க்கு வேலை செய்யும். magaram வந்து கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணி போகிறவங்க ஒரு சிகரமை கண்டிப்பாக தொற்றுவாங்க. அந்த ஃபோக்கஸ் பண்ணி போயிட்டுருக்காங்கன்னா ஒரு பொறுமையாக போயிடுவாங்க. இந்த பக்கம் இருக்கிற இன்னொரு பார்ட் ஆஃப் magaram அவங்க செல்ஃப் ரியலைசேஷன் வர வரைக்கும் அவங்க லைஃப் மாறாது. அந்த ரியலைசேஷனை வந்து அவங்க கர்மாவே கொடுத்துரும் அவங்களுக்கு. அது எத்தனை வயசானாலும் magaram திருந்தி தான் ஆகணுங்கிறது அவங்களுடைய கர்மா. அப்போது எல்லா பாவத்தையும் ஒரு பக்கம் சேர்த்திட்டே இருப்பாங்க, எல்லா தப்பையும் பண்ணிட்டு திருந்துறவங்களும் அவங்களா தான் இருப்பாங்க.
அதுக்கப்புறம் அவங்களுடைய லைஃப்பை ஒரு விஷயமா சொல்லிட்டு இருப்பாங்க. இல்லை திருந்தலை அப்படின்னா வந்து அவங்களுக்கு மறுஜென்மம் இருக்குன்னு கூட சொல்லலாம். magaram கும்பத்தில் இருக்கவங்களுக்கு பெரும்பாலும் மறுஜென்மம் இருக்காது அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ அவங்க ரியலைஸ் பண்ணலைன்னா மறுபடியும் ஒரு ஜென்மம் எடுப்பாங்க, ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அந்த மாதிரி ஜென்மத்தில் இருக்கவங்க தான் வந்து வேற ஒரு அனிமல்ஸாக பிறப்பாங்க அப்படின்னு சொல்கிறது.
ஓகே.
ஸோ அவங்க இந்த இந்த ஜென்மத்திலேயே வந்து மற்றவங்க பேச்செல்லாம் கேட்டு கொஞ்சம் கரெக்டான ஒரு பாதையில் போயிட்டாங்கன்னா அவங்கள மாதிரி ஒரு சக்ஸஸ்ஃபுல் பர்சன் இருக்க முடியாது.
கும்பராசி.
கும்பராசியும் வந்து it's a very intense ராசி, எல்லாத்தையும் அனுபவிக்க பிறந்தவங்க அப்படின்னு சொல்கிறது. இவங்க வந்து ஒர்க் அப்படின்னு வரப்போ வந்து ரொம்ப கிளியராக இருக்கும், ரொம்ப நாலேஜ் இருக்கும். நாலேஜை ஷேர் பண்ண மாட்டாங்க. ஏன் அப்படின்னா இவங்க வெரி குட் லிசனர்ஸ் கும்பம். அப்போது நிறைய லிசன் பண்ணிகிட்டே இருக்கிறதுனால இவங்களுடைய தாட்ஸை வந்து அவ்வளோ சீக்கிரம் எக்ஸ்ப்ரெஸ் பண்ண மாட்டாங்க. இவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் நிறையா இருப்பாங்க. ஒர்க் பிளேஸாக இருந்தாலும் ரொம்ப ஒரு கலைநயமாக இருக்கும் அவங்களுடைய ஒர்க்கு. ஜென்ரலாக வந்து இந்த ரைட்டிங்கில் இருப்பாங்க, மியூசிக்கில் இருப்பாங்க, இல்லை ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கில் இருக்காங்கன்னா ஒரு இன்டீரியர் டிசைனராக கூட அவங்க இருப்பாங்க. ரொம்ப யூனிக் திங்கிங்காக இருக்கும். அந்த அவங்களுடைய செயல்பாட்டில் தான் எல்லாமே காட்டுவாங்க. பேசி ப்ரூவ் பண்ணுறது அந்த மாதிரிலாம் இருக்காது. ஆர்கியூமெண்ட் பண்ணுறீங்கன்னா சைலண்ட்டாக கேட்டுக்குவாங்க. ஒரு ஒர்க் பிளேஸில் கும்பம் வந்து எல்லாத்துக்கும் ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க, எல்லாத்துக்கும் ஒரு சூதிங் பர்சனாக இருப்பாங்க அவங்க.
ஓகே.
எல்லாத்தோடைய ரகசியமும் கும்பம் வச்சுருக்கும். பட் கும்பத்தை பற்றி ரகசியம் யாருக்கும் தெரியாது.
Okay. So they are secret keepers, but அவங்க சீக்ரெட் வந்துட்டு வெளியே யாருக்கும் தெரியாது.
முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ண மாட்டாங்க.
Okay. So last but not the least, Meenam.
மீனம் வந்து மீன், இந்த மீன் தண்ணியில் இருக்கப்போ எப்படி வந்து தண்ணி தன் மேலே படாமல் ஒரு ஒரு லைஃப் வாழுதோ, இவங்களே ஒரு மிஸ்டீரியஸானவங்க தான் மீனம். மீனம்க்கு வந்து பகட்டு, பகட்டுனா ரொம்ப பிடிக்கும். பகட்டு அப்படின்னா பார்ட்டி லைஃப், பார்ட்டி அனிமல்.
பாட்டுனா ஓகே.
வெளியில் பகட்டாக நல்ல ட்ரெஸ் பண்ணிக்க அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பர்ஃபெக்டாக இருக்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்களுக்கு வந்து அந்த ரியாலிஸ்டிக் லைஃப்குள்ளே வரவே மாட்டாங்க மீனம். மோஸ்ட்லி அம்மா கிட்ட ஏதாவது பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். இவங்களுக்கும் அவங்க அம்மாவுக்கு இருக்கிற ரிலேஷன்ஷிப்பே ஒரு வித்தியாசமாக இருக்கும். பேரண்ட்ஸ் கிட்ட இருக்க ஒரு ரிலேஷன்ஷிப் வித்தியாசமாக இருக்கும். புரிஞ்சுக்கிட்டாங்களா புரிஞ்சுக்கலையா, பட்டும் படாத ஒரு லைஃப் ஸ்டைல்னால் அது மீனத்தோட லைஃப் ஸ்டைல். இவங்களுக்கு ஃபேமிலி லைஃபோட அவுட் சைட் லைஃப் நல்லாயிருக்கும். பட் ஃபேமிலி ஓரியன்டாக போனாலும், நான் ஃபேமிலி ஓரியன்ட் பர்சன் அவங்க காட்டினாலும், இவங்களுடைய லைஃப் ஸ்டைல் மற்றவங்களுக்காக வாழ்கிற மாதிரி, அவங்க பார்த்தாங்களா, அவங்க என்னை பார்த்து பொறாமப்பட்டாங்களா, அப்பாட இன்னைக்கு நான் நல்லா தூங்கிடுவேன். பட் நீங்கள் நிஜமாலுமே சாட்டிஸ்ஃபை ஆனீங்களா தெரியாது. ஒர்க்கில் பர்ஃபெக்ஷனாக இருக்கணும் அப்படின்னு பார்ப்பாங்க. ரொம்ப ஒர்க்கஹாலிக் மீனம். ஒர்க்கஹாலிக்னா சொல்லி காட்டிகிட்டே இருக்கிறது. மீனத்துக்கிட்ட மட்டுங்க கடன் வாங்கிடவே கூடாது, உதவியும் வாங்கிடக்கூடாது.
ஓகே.
ஒரு மீனத்துக்கிட்டேயோ ஒரு விருச்சகத்துக்கிட்டேயோ ஒரு கடனும் ஏதாவது வாங்கினான்னா சொல்லி காட்டியே ஒரு வழி பண்ணிடுவாங்க. இவங்க கிட்ட வந்து கரெக்டாக இருந்திருக்கணும். மீனம் ராசிக்காரங்க கிட்ட வந்து என்றைக்குமே தவறு உணர மாட்டாங்க.
ம்.
இவங்களே உணர்ந்துக்குவாங்க. யாரும் சொல்லி கேட்டு திருந்துறது அந்த மாதிரிலாம் இருக்க மாட்டாங்க. இவங்களுக்கு ஒரு நிறைய ரியலைசேஷன் வரும், நிறைய நாலேஜ் இருக்கும், anmegam கனெக்டிவிட்டி ஜாஸ்தியாக இருக்கும் மீனம்க்கு. இவங்க கிட்டலாம் போய் நிறைய பேய் கதை கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, இவங்க கிட்டலாம் அமானுஷ்யம் கேட்டால் சொல்லுவாங்க. பட் ஆனால் அது எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாங்களா அப்படிங்கிறது செகண்டரி. பட் ஆனால் இந்த தேடலில் அவங்களுக்கு நிறையா இருக்கும்.
ம்.
எப்படி இருந்தாலும் அந்த எல்லாத்தையும் அனுபவித்து அதுக்கப்புறம் வந்து எது ரியாலிட்டின்னு உணர்றப்போ அவங்களுடைய லைஃப் எண்டுக்கே வந்துடுவாங்க அவங்க.
ஓகே. ஸோ இப்போ கேரக்டரிஸ்டிக்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, அதுக்கேத்த மாரி ராசிகள்லாம் இருக்கு. நீங்க சொன்னத வச்சு பார்க்கும்போது. ஸோ உங்கள பொறுத்த வரைக்கும் ஆளுமை அப்படின்னு எடுத்தா எந்த ராசி?
மேஷம் ஆளுமை, சிம்மம் ஆளுமை, இவங்க ரெண்டு பேர்த்திட்டையும் ஆளுமை இருக்கும்.
ஓகே. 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 ம்.
magaram கிட்ட வந்து ஃப்ரெண்ட்லியான ஒரு ஆளுமை அப்படி இருக்கும்.
ஓகே.
விருச்சகம் வந்து ஆளுமையாக இருக்கிறாங்கன்னா அவங்க கிட்ட யாருமே ஒர்க் பண்ண முடியாது, வச்சு செஞ்சுருவாங்க.
ஓகே.
மேஷம் கிட்ட வந்து ஒர்க் பண்ணுறப்ப பொறுமை இருக்கணும்.
ம்.
ஏன்னா அவங்க வந்து கிவ்வர்ஸ், அவங்கக்கிட்ட ஒர்க் பண்ணுறதுக்கு வந்து கொடுத்து வச்சுருக்கணும். மேஷம் ஒரு டாமினேஷன் லெவலில் இருக்காங்கன்னா அவங்க போய் ஹெல்ப் பண்ணக்கூடியவங்க. அப்போ அவங்களோட எம்ப்ளாயர்ஸ்ன்னு அவங்க வச்சுருக்கப்போ கேட்காம உதவி பண்ணக்கூடியவங்க மேஷத்தில் இருக்கவங்களா இருப்பாங்க. அப்போ சிம்மம் ஆளுமை அப்படிங்கிறப்போ சிம்மத்துக்கிட்ட போய் நீங்கள் எந்த சஜஷனும் கொடுக்கவே முடியாது. தலையை மட்டும் ஆட்டிட்டு வர மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ் தான் இருக்கும். ஆர்கியூ பண்ண ஆரம்பிச்சிருவாங்க அவங்க. ஸோ சிம்மம்னாலே அவ நம்மளே ஆட்டோமேட்டிக்காக அவங்க கிட்ட போய் ஆட்டோமேட்டிக்காக சரண்டர் ஆவாங்க. மே எஸ்பெஷலி ஃபீமேலாக இருக்கப்போ. மேல் சிங்கமாக இருக்கப்போ கொஞ்சம் பம்பி பம்பி தான் போவாங்க. பட் ஆனால் அந்த குணம் மட்டும் இருக்கும் அவங்கள்ட்ட, ஆளுமை குணம் இருக்கும், ஆளுமையை வெளிப்படுத்த மாட்டாங்க.
ம். ஓகே. இப்போ அதே இது வந்துட்டு சில ராசி ம பீப்பிள வந்து நம்ம வந்துட்டு இவங்கள்ட்ட வச்சுக்கவே கூடாது அப்படின்னு இருப்பாங்கல்ல. ஸோ அது எந்த ராசி சொல்லுவீங்க?
thulam thulam எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா thulam வந்து வெரி ஃப்ரெண்ட்லி. பட் இவங்க கிட்ட வந்து ஏதாவது நம்ம ஒரு பிரச்சனை பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்ப மனசுக்குள்ளேயே வச்சுப்பாங்க, ஹர்ட் ஆகிடுவாங்க. அவங்களும் ஹர்ட் ஆகி அந்த ஹர்ட்டிங்கை நம்மளை ஃபீல் பண்ண வைக்கிறதுக்கு வந்து ரொம்ப முயற்சி பண்ணுவாங்க. ஒரு சாரி கேட்டால் அவங்கள்ட்ட ஒரு வேலை முடிஞ்சிருக்கும். அந்த சாரி நம்ம கேட்காம அவங்கள ரொம்ப வந்து துலாம்ல இருக்கவங்க வந்து ஹர்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. என்ன பண்ணிட்டோன்னு சொல்லு, என்ன பண்ணிட்டோன்னு சொல்லுன்னா சொல்ல மாட்டாங்க. நீங்களாக கண்டுபிடிக்கணும் அவங்க ஹர்ட் ஆனாங்க அப்படின்னு.
ஓகே.
ஸோ அப்போ thulam கிட்ட பழகுறப்ப வந்து அவங்கள முடிஞ்ச அளவுக்கு ஹர்ட் பண்ணாமல் பார்த்துக்கணும்.
ஓகே. நான் ஹர்ட் பண்ணிட்டேன்னா, அப்படி என்ன பண்ண அப்படின்னு கேட்டா சொல்ல மாட்டாங்க. கோ ஃபைண்ட் அவுட் அப்படின்றவாங்களா?
சொல்ல மாட்டாங்க. அவங்க வந்து அந்த ஒரு சாரிக்கு எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க.
ஓகே.
நீங்கள் ரிவர்ஸில் போய் பார்க்கணும், எவ்வளோ நேரம் நம்மள்கிட்ட நல்லா பேசிகிட்டு இருந்தாங்க, எந்த டைம்லேருந்து பேசாமல் போனாங்க அப்படிங்கிறப்போ ஞாபகம் வச்சு ரிவர்ஸ் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
ம். அப்போ மறதி இருக்கிறவங்கலாம் ரொம்ப பாவம். ஓகே. ஸோ இது வந்துட்டு இப்படி பார்த்தோமா, இன்னொன்னு வந்துட்டு என்னன்னா, இப்போ ரொம்ப அஃபெக்ஷனேட்டா, ரொம்ப பாசமா, ரொம்ப லவ் நிறையா காட்டுறவங்க அப்படின்னா அவங்க யார்?
மேஷம்,
ஓகே.
kadagam, magaram, இவங்கெல்லாம் ரொம்ப அஃபெக்ஷனேட்டாக இருப்பாங்க.
ம்.
எதையுமே எதிர்பார்க்காம அன்பு கொடுக்குறவங்களா இருப்பாங்க. கும்பம் அந்த மாதிரி ஒரு கேட்டகரியில் சேர்த்திக்கலாம். துலாமும் சேர்த்திக்கலாம் அந்த கேட்டகரியில். ஏன்னா ரொம்ப கிவ்வர், ஏன்னா ஈஸிலி ஹர்ட்டிங் பீப்புளும் இவங்க தானே. அப்போ வந்து ரொம்ப பாசத்தை போய் வச்சுருவாங்க. எக்ஸ்பெக்டேஷன் இல்லாமல் இருக்கிறவங்க யார் அப்படின்னா மேஷம் magaram வந்து எக்ஸ்பெக்டேஷன் வச்சுக்க மாட்டாங்க. thulam kadagam வந்து எக்ஸ்பெக்டேஷன் வச்சுக்குவாங்க. அப்போ இந்த எக்ஸ்பெக்டேஷன் தான் பொசசிவ்னஸாக மாறும். பொசசிவ்னஸாக மாறுறப்ப எல்லாமே உல்டா ஆகிடும்.
ஓகே.
இவங்க எல்லாமே ரொம்ப ரொமான்டிக் கேட்டகரிஸ் இவங்க.
ம். ஓகே. ஸோ இந்த மாதிரி ராசி வச்சே வந்துட்டு பீப்புள் இப்படிலாம் இருப்பாங்க அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். இன்ஃபேக்ட் நானும் மேபி இதெல்லாம் கேட்டுட்டு நீங்கள் வந்துட்டு போய் கேட்பீங்களா, நீங்கள் எந்த ராசி அப்படின்னு, நானும் யார்ட்டையாவது கொஞ்சம் பட்டும் படாமல் அப்படியே லைட்டாக கேட்டுட்டு அப்படி வரலாமா அப்படின்னு யோசிக்கிறேன். நான் ஃபஸ்ட்டு என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட தான் ட்ரை பண்ண போகிறேன். அதில் வந்து எனக்கு எந்த அடிகளும் விழலை அப்படின்னா வெளியே ட்ரை பண்ணலாம். Thank you so much ma'am. It was a very interesting session with you. Thank you very much.
Thank you, thank you so much.